துலாம் ராசி அன்பர்களே, மீன ராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் நடக்கும். இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று நிகழ இருக்கிறது. மற்றும் சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்தில் இருக்கிறார். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. பொதுவாக சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து 3, 6 அல்லது 11வது வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமானதாக கருதப்படுகிறது. 6ஆம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டில் சனியின் சஞ்சாரம் எதிரிகளின் மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சமாளிக்கிறது ரொம்ப வெற்றியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். சனி மெதுவாக முடிவுகளை கொண்டு வரும். அதே வேளையில் அது அதன் நேர்மை மற்றும் நீதிக்காகவும் அறியப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படலாம். உங்கள் உத்தியோகத்தை அதிக உயரங்கள் அடைய உங்கள் பலம் மற்றும் திறன்களை அடிப்படையில் உங்கள் வேலையை விடாமுயற்சியோடு பொறுப்புகளோடு அணுக வேண்டும். தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தியை காண முடியும். தொழிலை மேம்படுத்துறது அல்லது விரிவாக்கம் அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். நீங்கள் தொழிலில் புதிய உத்திகளை கையாளுவீங்க. அதே சமயத்தில் நீங்கள் சில சவால்களான இன்னல்களையும் சந்திக்க நேரிடுங்க. எனவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலில் போட்டியாளர் மற்றும் எதிரிகள் வலுவாகவே இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் அவங்கள மீறி வெற்றி அடைவீங்க. காதல் மற்றும் குடும்ப உறவை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலம் நீங்கள் கற்ற படிப்பினைகளும் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிட இப்பொழுது உதவலாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு அதிக வரவேற்பு அளிக்கலாம். இது உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்கும். உறவில் வதந்தி மற்றும் எதிர்மறை பற்றி எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது மூலமாக உறவில் பிணிப்பு வலுப்படும். உறவில் ஒளிவு மறைவு அற்ற தன்மை உறவை வலுவாக்கும். இது ஆழமான இணைப்புகளுக்கான வாய்ப்புகளை கொண்டு வருங்க. இருந்தாலும் யதார்த்தமான எதிர்பார்ப்போடு அணுகிறது ரொம்ப முக்கியம். உங்களோட உறவுல நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவர்களோட வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவை பெறுவது நன்மையை பயக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, இந்த பயிற்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்படும் வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் எதிர்பார்க்கும் கவனிப்பு மற்றும் பிணைப்பை நீங்கள் காணலாம். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு வளர்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இருந்தாலும் சில சமயத்தில் அதிக பணி காரணமாக நீங்கள் ஒன்றாக நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இது உங்கள் உறவை சிறிய அளவில் பாதிக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரு பகுதிகளுமே போதுமான கவனத்தை பெறுவதை உறுதிப்படுத்துது. உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை ஏற்படுத்துறது ரொம்ப முக்கியம். உங்களோட நிதிநிலையை பொறுத்தளவில் பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாகவும் யோசிச்சும் முடிவெடுக்கணுங்க. தேவையான செலவுகளை மட்டுமே மேற்கொள்கிறது ரொம்ப அவசியம். ஆடம்பர செலவுகளை எல்லாமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. தேவையற்ற செலவை தவிர்த்து கவனமாக திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது ரொம்ப அவசியம். அதிகப்படியான செலவுகளை எல்லாமே நமக்கு கடனை தாங்க கொடுக்கும். எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் அதோட தேவை அறிஞ்சு அவசியம் வேணுமான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. நீங்கள் தொழில் விரிவாக்கத்திற்கு பணத்தை செலவிட நினைக்கலாம். இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை விட அதிக செலவுகள் ஆகலாம். அதற்கு தொழில் விதிமுறைகள் காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்போது மட்டுமே முதலீடு செய்யுங்க, இல்லைன்னா முதலீடு செய்யாதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் உங்கள் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு இருக்குதுங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். மாணவர்களை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மாணவர்களோட வளர்ச்சிக்கு அனுகூலமான காலகட்டமாக தான் இருக்கும். முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்கள் திட்டமிட்டு கல்வி பயில்வார்கள். அதிக முயற்சிகளையும் மேற்கொள்கிறாங்க. அவர்களோட முயற்சி கவனமாகவும் திட்டமிடலுடனும் இருக்கணுங்க. அதோடு இல்லாமல் உறுதியுடனும் இருக்கணும். மாணவர்கள் புதுமையாக சிந்தனைகளை வெளிப்படுத்துவாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. வெற்றிக்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி தாங்க தேவை. அதை நம்ம நினப்பில் வச்சுக்கணும். அவசியம் நீட் மற்றும் பிற போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள்லாம் கண்டிப்பாக வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் கவனம் செலுத்த வேண்டியதாக தாங்க இருக்குது. ஆறாவது வீடு ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிக்கிறது ரொம்ப அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பட காய்கறி பழம்லாம் நிறைய சாப்பிடுங்க. மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய எதையுமே மனசில் எடுத்துக்காதீங்க. உங்கள் மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதுக்கு யோகா, தியானம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சிறிய உடல் உபாதை இருந்தாலும் உடனே மருத்துவரை ஆலோசித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. போதுமான ஓய்வை வந்து எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து ஆதரிக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே போய் விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்திலிருந்து இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.